உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பசவண்ணாவுடைய ஜெயந்தி. Karnataka மக்கள் பெருவாரியாக கொண்டாடுகின்ற ஒரு புரட்சியாளராக ஏற்றுக்கொண்டு, ஒரு சமய சீர்திருத்தவாதியை ஏற்றுக்கொண்டு அவரை வந்து கொண்டாடுகிறாங்க. யார் பசவண்ணா, அவர் செய்த செயல்பாடுகள் என்ன, அதை குறித்து வந்து நம்ம இன்னைக்கு நம்ம இந்த உரையாடலை பார்க்கறதுக்கு போகிறோம். Karnataka வில் Bangalore ல வந்து பசவண்ணா சமஜி அப்படின்னு ஒரு பகுதியில் வந்து நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம்.
ம்
நம்மளோட வந்து பசவண்ணா குறித்தான பல்வேறு கேள்விகளுக்கு பதில் இருக்கிறதுக்காக அண்ணன் தனஞ்சய் நம்மளோட இருக்கிறாரு. வாங்க நம்ம வந்து பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
வாங்க ஐயா, பசவண்ணா அவர்கள் குறித்தான.
அந்த இடத்துல பேசுவோம்.
சரி வாங்க போயிடலாம் வாங்க.
ஐயாவுடைய வழிபாடுன்றதே வந்து எளிமையானது தான்.
வணக்கம் வணக்கம். ஆமா அண்ணா, இங்க உட்கார்ந்து பேசுவோம். ஐயா, பசவண்ணா அவர்கள் யார், அவர்கள் முன்னெடுத்த புரட்சிகள் என்னென்ன அப்படின்றத நம்ம மக்களுக்கு நீங்க பதிவு செய்யுங்க.
ம் பேசிடுவோம் பேசிடுவோம், அதுக்கு தானே வந்திருக்கோம். பசவண்ணா யாருன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டுல வந்து சாளுக்கிய மரபை சேர்ந்த பிஜாலன்ற ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னருடைய அமைச்சரவையில வந்து அமைச்சராக இருந்தவர் தான் வந்து பசவண்ணா. பிஜாலனுடைய அரசவை பார்த்தீங்கன்னா வர்ணாசிரம தர்மப்படி வந்து அது இயங்குது. பசவண்ணாவுக்கு வந்து அதுல சில உடன்பாடுகள் இல்லை, அதுல நிறைய மன வருத்தங்கள் ஏற்படுது. அதனால என்ன பண்றாருன்னா பசவண்ணா அந்த அமைச்சர் வந்து வெளியேறாரு. அவர் வெளியேறி என்ன பண்றாருன்னா அந்த பிஜானை வந்து அரசை வந்து வீழ்த்துறாரு. வீழ்த்தி Karnataka மக்களுக்கு வந்து ஒரு தனி நெறிய, ஒரு புது நெறியை வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்துறாரு. பசவண்ணா வாழ்ந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க நிறைய சமயங்கள் இருக்குது Karnataka. அன்னைக்கு வந்து Karnataka ன்ற ஒரு நிலப்பரப்பு இல்லை. அன்னைக்கு வந்து மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கா, இன்னைக்கு இருக்கிற ஆந்திரா பிரதேசம் இதெல்லாம் சேர்ந்ததுதான் வந்து அந்த உஜ்ஜாலன், அந்த பிஜாலன்ற அந்த மன்னன் ஆண்ட ஒரு நிலப்பகுதி. அந்த பகுதியில் தான் அவர் இருக்காரு. கல்யாண்ற ஊர்ல தான் அவர் வந்து தலைமையகத்தை அமைக்கிறார். பசவண்ணா என்ன பண்றாருன்னா அவர் வாழ்ந்த காலத்துல Karnataka ல வந்து நிறைய சமயங்கள் இருக்குது. உதாரணமா இங்க பவர்ஃபுல்லா இருந்தது வந்து அன்னைக்கு வந்து ஜெயின மதம்னு ஒரு மதம் இருந்துச்சு. அந்த மதம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு. அதே போல சைவ மதத்துக்குள்ள வந்து பாசுபத சைவம், காலமுக சைவம், காபலிக சைவம், சித்தாந்த சைவம்னு சைவகத்திலே இத்தனை பிரிவுகள் வந்து இயங்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கணபதியம், சௌரம், அப்புறமா வந்து ஸ்மார்த்தம், இந்த மாதிரி சமயங்களும் இருந்துச்சு. சைவ வைணவம் இதெல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு அது எல்லாமே இந்து மதத்துக்குள்ள 6 பிரிவுகள் இருக்குதுல்ல, இதெல்லாம் அன்னைக்கு தனித்தனி மதமா அங்க இயங்கிட்டு இருந்துச்சு. அதுல பசவண்ணா யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 63 நாயன்மார்கள் உயர்த்தி பிடிச்சாங்கல்ல, அதுல சித்தாந்த சைவத்தின் வழி வந்தவர் இவர். இந்த 63 நாயன்மார்கள் உயர்த்தி பிடிச்சது வந்து சித்தாந்த சைவம், அதனுடைய வழி வந்தவர்னு சொல்றாரு.
சித்தாந்த சைவம்
யார்? நான் சொல்லலை, இது எம்.எம். கல்புர்கி ஆய்வாளர் எம்.எம். கல்புர்கி பதிவு பண்றாரு.
அப்படின்னா சைவ நெறியின் தொடர்ச்சியா இல்ல சைவ நெறியில்?
இல்ல இல்ல, இந்த சித்தாந்த சைவம் வந்து தமிழ்நாட்டுல வந்து கால் பதிச்சு அங்க வந்து ஒரு பவர்ஃபுல்லா ஆயிருக்குது. அது அங்கிருந்து Karnataka ல வந்து கால் பதிக்குதுன்னு சொல்லி பதிவு பண்றாரு எம்.எம். கல்புர்கி.
சரி,
அதோடைய வழி வந்தவர் தான் இவர் வந்து பசவண்ணா அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்றாரு அவருடைய புத்தகத்துல. பசவண்ணா வந்து இந்த சித்தாந்த சைவத்தின் வழியில் வந்திருந்தாலும் கூட அதுல சில அவருக்கு வந்து நேரிடர்கள் ஏற்படுது. என்னடா பாத்தீங்கன்னா, சைவ மதத்துக்குள்ள இந்த சித்தாந்த சைவத்துக்குள்ள வந்து மத தீட்சை, மந்திர தீட்சை இது ரெண்டுமே வந்து பிராமணர்களுக்கு மட்டும்தான் வழங்குறாங்க. இது ரெண்டுமே வந்து எல்லா சமூகத்துக்கும் வழங்க மாட்டாங்க. ஒருவேளை மத தீட்சை கொடுத்திருந்தாலும் கூட இந்த மந்திர தீட்சை பெற்றவங்க வந்து வந்து அவங்க கூட வந்து உணவு அருந்துவதில்லை, அவங்க கூட சரிசமமா வந்து கலந்துக்கிறது இல்லை, அவங்க வீட்டுக்கு போறதில்லை, இதெல்லாம் பண்றாங்க. இவர் சைவ சமயத்துக்குள்ள இருந்துகிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு ஒரு பெரிய ஒரு மன வருத்தம் ஆகுது. அப்ப இவர் வந்து என்ன பண்றாருன்னா, பசவண்ணா ஒரு புதிய நெறியை கட்டுறாரு. அந்த நெறிக்கு பேர் வந்து லிங்காயத்தம். இன்னைக்கு லிங்காயத்தம் சொல்றாங்கல்ல, அதான் அவர்கள் வந்து சரணர்கள் கூட சொல்லுவாங்க. சரணர்கள்னா லிங்காயத்துகள்னு அர்த்தம். அவங்க இந்த லிங்காயத்துக்களுக்குன்னு ஒரு புனித நூல் இருக்குது. அந்த நூலுக்கு பேர் வந்து வசனங்கள் சொல்லுவாங்க. அந்த வசனங்களின் அடிப்படையில, அதாவது இந்து மதத்துக்கு நேர் எதிராக அதை சகித்து கொள்ள முடியாம இந்தியாவுல சில மதங்கள்லாம் உருவாயிருக்குது. சமணம் உருவாயிருக்குது, பௌத்தம் உருவாயிருக்குது, இந்த மாதிரி மதங்கள் நிறைய உருவாயிருக்கும் போது அதே போல ஒரு மதம் உருவானதுதான் இந்த லிங்காயத் மதம். இந்த லிங்காயத் மதத்தை வந்து வெளியே வந்து ஒரு புதிய நெறியை வந்து கொடுக்குறாரு. அந்த இந்த இந்து மதத்துல வெளியேறி ஒரு புதிய நெறியை வந்து கொடுக்குறாரு. அதுதான் லிங்காயத்தம். இந்த லிங்காயத்துடைய கோட்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர்ணாசிரம தர்மத்தை வந்து எதிர்க்கிறது, வேத அடிப்படையில் இயங்குவதை தவிர்ப்பது, இந்த மாதிரி அதுக்கு மாற்றாக வசனங்களை ஒரு தத்துவமாக கொடுத்து இயங்குவதுதான் வந்து இந்த லிங்காயத்தம்.
லிங்காயத்துன்ற ஒரு தனி சமயத்தை வந்து ஐயா வந்து உருவாக்குனதா சொல்றீங்க. லிங்காயத்து அந்த சமயத்துடைய கோட்பாடு என்ன, அது எந்த மாதிரி வந்து வழிபாடுகளை வந்து சொல்லுது?
மக்கள். ஆமா, அதாவது லிங்காயத் மதத்தை வந்து பசவண்ணா தோற்றுவிக்கும் போது சில சிஸ்டமேட்டிக்கலை கொண்டு வராரு. என்னடான்னா, இப்ப காயகம்னு அப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றாரு. காயகம்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வர்ணாசிரம தர்மப்படி இயங்குறவங்க வந்து தொழில் அடிப்படையில் வந்து சாதியா பிரிச்சாங்க. அதுக்கு பசவண்ணா வந்து ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றாரு. என்னடான்னா, காயகம் கட்டாயமாக எல்லோரும் வேலை செய்யணும். இந்து மதம் மனு தர்மம் என்ன சொல்லுது? வேலை செய்ய பலனை எதிர்பார்க்காதுன்னு சொல்லுது. ஆனா ஐயா என்ன சொல்றாருன்னா, பசவண்ணா என்ன சொல்றாருன்னா, கட்டாயமாக நீங்க வேலை செய்யணும், அதுக்கான பலனை நீங்களே அனுபவிக்கணும். நீ வந்து ஒருத்தர் லிங்காயத்தா ஒருத்தர் வந்து மதம் மாறின உடனே அவர் என்ன பண்றாருன்னா, நீ எந்த வேலையை தேர்வு செய்யற அந்த வேலையை வந்து நீ மதங்களே வந்து தீர்மானிச்சிடும். ஒருத்தர் செருப்பு தைக்கிறவன் வந்து திடீர்னு வந்து ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் பார்க்கணும், ஒரு மருத்துவம் பார்க்கணும், உயர்ந்த ஒரு பதவியில் போய் அமரணும், அந்த வேலை எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொன்னா நீ வந்து மதம் மாறும்போதே நீ வந்து பதிவு பண்ணிக்கலாம்.
இதை பண்றதுனால ஒரு கட்டாய வேலை செய்யறதுனால என்னுடைய தொழில் மாறுது. அப்ப தொழில் அடிப்படையில் வந்து சாதி பிரிப்பதை வந்து தடுக்கிறாரு அவரு. அந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு மேற்பார்வை செய்யறதுக்கு ஒரு ஆளை உருவாக்குற ஜங்கமர்கள் சொல்லுவாங்க அவங்கள. இந்த வேலையை வந்து நீ தொடர்ச்சியா செய்யணுன்றது.
ம்.
நீங்க Karnataka ல வந்து பவர்ஃபுல்லா இன்னைக்கு வந்து லிங்காயஸ்கர் வந்து ஆளுமையா நிக்கிறதுக்கு காரணம் வந்து பசவண்ணா கொண்டு வந்து அந்த சிஸ்டமேட்டிக்.
சிஸ்டமேட்டிக்.
நீ வந்து தொழில் பண்ணியே பண்ணணும், நீ வேலை செஞ்சே செய்யணும். அப்ப பொருளாதார ரீதியா நீ வந்து மேல வரும்போது சமூகத்துல வந்து ஒரு சமநிலை ஏற்படுது. அப்ப மேல கீழேன்றவன் ஒண்ணு கிடையாது. அப்ப இந்த மதத்துக்குள்ள இருந்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா எக்கனாமிக்கலா வந்து டெவலப் ஆயிட்டாங்க இன்னைக்கு Karnataka வுக்குள்ள.
ம்.
அடுத்து பாத்தீங்கன்னா 64 சீலங்கள்னு சொல்றாரு. இந்த 64 சீலங்கள் எல்லாமே வந்து மூட நம்பிக்கைக்கு எது எதாவது நம்ம பின்பற்றக்கூடாது.
சீலங்கள்லாம் என்னென்ன?
சீலம் அதான் சொல்றேன், இந்த 64 சீலங்கள்ன்றது வந்து மூட நம்பிக்கைக்கு எதிரான தத்துவங்களை சொல்றாரு இவரு. இந்து மதத்துக்குள்ள. அதாவது இன்னைக்கு இந்து மதம், அன்னைக்கு வந்து வர்ணாசிரம தர்மப்படி மனு தர்மம். ஏன்னா அந்த பேஷ்வாக்கள் வந்து கொண்டு வந்தது சிஸ்டமேட்டிக்கா, அதை வந்து இங்க வந்து பக்கத்துல இருக்கிறதுனால இது அது எல்லாமே இவங்க ஃபாலோ பண்றாங்க. அந்த 64 சீலங்கள் என்ன சொல்லுகிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதி தீட்டு, எச்சில் தீட்டு, பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு, அடுத்து வந்து மாதவிடாய் தீட்டு, இந்த மாதிரி தீட்டுகளை எல்லாம் நிராகரிக்கிறார்.
ஓ
வீட்டுல வந்து நீங்க பன்னி வளர்க்கக்கூடாது, நாயை வளர்க்கக்கூடாது, இதெல்லாம் வந்து இஸ்லாமிய சொல்லுது.
ஓ,
அதெல்லாம் வந்து தீட்டுன்னு சொல்றாரு. அதெல்லாம் நீங்க வந்து வளர்க்கக்கூடாதுன்றாரு. சிவராத்திரி நீ கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றாரு.
சிவராத்திரியை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றாரு.
ஆமா, கோயில் வழிபாடு கூடாதுங்கிறாரு, லிங்க வழிபாடே கூடாதுங்கிறாரு. லிங்க வழிபாடும் இந்த கோயில் வழிபாடும் கூடாதுன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காலத்துல வந்து ஜெயின மதமும் மதங்களும் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள வராத, ஒரு சாராருக்கு மட்டும்தான், நீ இங்க மட்டும்தான் வர முடியும், கோயிலுக்குள்ள நீ வராதன்றாரு. இதை பார்த்து வெறுத்து போறாரு பசவண்ணா. அவன் என்ன கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது, வா, உனக்குள்ளேயே வந்து ஜோதிலிங்கம் இருக்குது, புரியுதா? இறைவன் என்பவன் உருவமற்றவன், அவன் உள் உணர்வானவன் அவன். அதனால இஷ்டலிங்கத்தை மட்டும் நீ வணங்கு, உன்னுடைய வழிபாடு எல்லாமே எளிமையா இருக்கட்டும், எல்லாம் எளிமைப்படுத்துறாரு.
அப்ப ஐயா அந்த கையில வந்து லிங்கம் வச்சிருக்கிறது அதனுடைய இஷ்டலிங்கம்.
ஆமா, அது இஷ்டலிங்கம். ஆமா, அது சயின்டிபிக்காக தான். அந்த லிங்கம் கூட பாத்தீங்கன்னா அது உள்ள இருக்கிற மெட்டீரியல் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற அறிவியல் காலத்தை அந்த மாதிரி அது பொருத்தி போகுது. அது எல்லாமே நமக்கு வந்து சயின்டிபிக்கா சில மெட்டீரியல் அதை வச்சு எல்லாமே அது கூட அறிவியல் பூர்வமானதான்.
இவ்வளவு தகவல் சொல்றீங்க. ஐயாவை முன்னெடுத்த அரசியல்வாதிகள் யாரெல்லாம் அவரை பின்தொடர்ந்திருக்கிறார்கள், அதன் மூலமா இந்த மண்ணில் ஏற்பட்ட புரட்சியும் மாற்றமும் என்னென்னன்றதை பதிவு செய்யுங்க.
அதுதான் இது இன்னொன்னு சொல்லிடுறேன். அடுத்து வந்து அந்த காலகட்டத்துல வந்து பெண்கள் வந்து கல்வி கற்க முடியாது.
சரி,
ஐயாவுடைய அனுபவ மண்டபத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து 60 பெண்கள் வந்து மண்டபத்துல இருந்தாங்க. அனுபவ மண்டபம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இப்படி கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அப்ப ஐயா என்ன பண்றாருன்னா அனுபவ மண்டபம்னு ஒரு மண்டபத்தை உண்டாக்குறாரு. நீ காலையில இருந்து காயகம்னா வேலை பார்க்கணும், உழைச்சிட்டு வந்துடணும். உழைச்சிட்டு வந்த பிறகு நீ வந்து அனுபவ மண்டபத்துல வந்து சர்ச்சை பண்றதுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு, அழைக்கிறாரு.
சர்ச்சைன்னா சத்சங்கம்
சர்ச்சைனா நீ அதான் மதங்களை பற்றியோ எதை பற்றி அறிவுபூர்வமான இந்த ஜனங்களை தான் டெவலப் பண்றாரு அவர்.
விவாதிக்கிறாரு, கலந்துரையாடல் செய்கிறார்.
ஆமா, விவாதிக்க வான்னு கூப்பிடுறாரு. ஒவ்வொரு நாளும் அனுபவ மண்டபத்துல வந்து சர்ச்சை நடக்கும்.
புரியுதா? அந்த சர்ச்சையில வந்து பெண்களும் பங்கு பெற செய்தாரு.
ஓ
பெண்கள் வந்து சமண மதத்துல வந்து ஜெயின மதத்துல வந்து பெண்கள் வந்து அந்த மதத்துக்குள்ளே போகல. ஏன்னா நிர்வாணமா இருப்பான் சாமியார். அதனால பெண்கள் அவங்க வந்தாவே கதவு மூடிட்டு ஓடிடுவாங்க. ஆனா இவர் வந்து அனுபவ மண்டபத்தை கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிடும் போது அங்க இருக்கிற பெண்களை வந்தால் லட்சக்கணக்கான மக்கள் மதம் மாறுறாங்க. எல்லாரையும் ஏற்கிறாரு. ஜாதி பேதம் இல்லாம எல்லாரும் பாலின வேறுபாடு இல்லாம எல்லாரும் வந்து வந்துடுறாங்க மதத்துக்குள்ள. இதுதான் வந்து அந்த அனுபவ மண்டபம்.
அண்ணா, பசவண்ணா அவர்களை பற்றி சொன்னீங்க. அவர் உருவாக்கின லிங்காயத்தின் சமயத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. Bangalore ல வந்து நான் பார்த்த வரைக்கும் அதை ஒரு தனி சமூகமா தனி சாதியா பார்க்கின்ற ஒரு மனநிலை தான் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஸோ இது குறித்தான விளக்கத்தை நம்ம சொல்லுங்களேன்.
பாரு, லிங்காயத்துக்குன்னா யாரு? இப்ப சைவத்துக்குள்ள நிறைய உட்பிரிவு இருக்குதான் நான் சொன்னேன் ஏற்கனவே. லிங்காயத்துக்கள் என்பவர்கள் வந்து வேதங்களை, வர்ணாசிரமங்களை, உபனிஷத்துவங்களை இதுக்கு எதிராக செயல்படுறவங்க.
ஆனா எதிர்க்கிறாங்களா?
இல்ல, அவர் உருவாக்குற தத்துவத்தை சொல்றேன் நான்.
சரி,
இதுக்கு எதிராக இல்ல, அந்த காலத்துல வந்து இருந்திருக்கு பவர்ஃபுல்லா.
அந்த காலத்துல இருந்திருக்கு. ஆனா இப்ப இந்த சூழல்ல
எப்படிடா இது உதாரணம் சொல்லிடுறேன் கேளுங்க. பசவண்ணா போயிடுறாரு. பசவண்ணா போன பிறகு Karnataka மண்ணை வந்து ஆடுறது யாருன்னா விஜயநகர அரசு. கோயில்களை காக்கணும்னு வந்தாங்க அவங்க. அவங்க வந்து இந்த Karnataka மண்ணை ஆள்றாங்க. அப்போ கிருஷ்ணதேவராயர் ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாரு. என்னடான்னா யாரும் வசனங்களை வச்சுக்க கூடாது. பசவண்ணா எழுதின வசனங்களை, பசவனுடைய வழி வந்தவங்க எழுதின வசனங்களை யாரும் கையில வச்சிருக்க கூடாது, யாரும் ஓதக்கூடாது, யாரும் வந்து சொல்லிக் கொடுக்க கூடாது. அனுபவ மண்டபங்களை இல்லாம பண்றாங்க. புரியுதா? அந்த வசனங்களுக்கு வந்து தடை விதிக்கிறாங்க. அது மீறி வச்சிருந்தவங்க பசவண்ணா வழியில் நடந்தவங்கள லட்சக்கணக்கான பேரை கொலை பண்ணாங்க. அன்னைக்கும் கொண்டாங்க, இன்னைக்கும் கொண்டாங்க. இன்னைக்கு யாரு? கௌரி லங்கேஷ், எம் கல்புர்கி, இவங்கெல்லாம் அதனால தான் கொண்டாங்க. பசவோட தத்துவத்தை ஏற்றனால தான் கொண்டாங்க. ஒரு தடையை கொண்டு வராங்க. தடையை கொண்டு வந்து யாரும் வந்து தலையை எடுக்கக்கூடாதுன்னு வந்து இங்க வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. வைதிக முறைப்படி வர்ணாசிரம தர்மப்படி வந்து என்ன பண்றாங்க, அந்த விஜயநகர அரசு என்ன பண்றாங்கன்னா அதை நடைமுறைப்படுத்துது. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இந்த வசனங்கள் எல்லாம் எப்படி மீட்கிறாங்க அப்படின்னா, பசவண்ணா காலத்துக்கு அப்புறம் வந்து வசனங்கள் எல்லாமே காணாம போயிடுது. புரியுதா? பக்கீரப்பா குரு பசப்பா ஹலடி அப்படின்றவங்க 1880ல இருந்து 1964 வரலும் ஆந்திரா, மகாராஷ்டிரா, Karnataka இந்த மூணு மாநிலங்களையும் தேடி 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 ஓலைச்சுவடில இருந்து இருந்ததெல்லாம் எடுத்து அதை வந்து என்ன பண்றாங்க, பதிப்பேத்துறாங்க, அச்சில் ஏத்துறாங்க. இத எம் கல்புர்கி வந்து இந்த பசவ சமிதிக்கு வந்து இயக்குனராக வராரு. அவர் வந்த பிறகு என்ன பண்றாருன்னா அவங்க கிட்ட இருந்து அதெல்லாம் வாங்கி ஆய்வு பண்றாரு. எத்தனை வருஷம்? 20 வருஷம் ஆய்வு பண்றாரு. ஆய்வு பண்ணி இந்த கிட்டத்தட்ட 22,000 வசனங்கள் அது. அந்த 22,000 வசனங்கள்ல 2,500 வசனங்களை மட்டும் அச்சில் ஏத்துறாரு. யாரு? எம் கல்புர்கி. அச்சில் ஏத்தி என்ன பண்றாருன்னா அவர் ஒரு டிக்ளேர் பண்றாரு எம் கல்புர்கி. என்னன்னா வீரசைவம் என்பது வேற, லிங்காயசம்ன்றது வேற. வீரசைவம்ங்கிறது வந்து வேதங்களை மனு தர்மங்களை பின்பற்றுறது. ஆனா லிங்காயசம்ன்றது அப்படி கிடையாது. கோயில் வழிபாட்டை மறுக்கிறது, லிங்க வழிபாட்டை மறுக்கிறது, இந்த வர்ணாசிரம வேதங்களை வந்து மறுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு டிக்ளேர் பண்றாரு.
அதுக்கப்புறம் எம் கல்புரிக்கும் கௌரி லங்கேஷுக்கும் என்ன நிலைமை ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஆக இந்த வைதிக முறைக்கு வர்ணாசிரம தர்மத்துக்கு நேர் எதிராக நிற்கிற ஒரு தத்துவம் எதிரானா பசவண்ணா உருவாக்கின இந்த வசன தத்துவம் தான். வசனங்களை பின்பற்றுறவங்க தான் லிங்காயத்துக்கள். வசனங்களை பின்பற்றாதவங்க எப்படி?
வசனம் என்பது அந்த கோட்பாடு, புனித நூல்.
ஆமா, இப்ப புனித நூல் பசவண்ணாவும் எழுதினாரு, அவருக்கு பின் வந்த எல்லாருடைய அவங்களுடைய சீடர்களும் எழுதினாங்க. அது 22,000 வசனங்கள் அது.
ஆனால் இப்போ லிங்காயத்து வந்து 12ஆம் நூற்றாண்டிலே வந்து துவங்கப்பட்டது, உருவானதுன்னு சொல்றீங்க.
ஆமா,
இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பௌத்தம், சமணம், சீக்கியம் இதெல்லாம் வந்து தனி மதமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் லிங்காயத்துகள் வந்து தனி மதமாக அங்கீகரிக்கப்படலை இன்னும். இது ஏன், இது எதனால அப்படின்றத சொல்றேன்.
லிங்காயத்துக்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போது வந்து அந்த குழுவுல வந்து சில லிங்காயத்துக்கள் வந்து உறுப்பினராக இருந்தாங்க. அவங்க வந்து இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு கமிஷனிடம் போயிட்டு முறையிடுறாங்க. என்னடான்னா லிங்காயத்துக்களை வந்து தனி மதமா நீங்க அங்கீகரிங்க அப்படின்னு சொல்லி அவங்க அங்கீகரிக்கிறாங்க. அவங்க பேர் கூட வந்து மும்பையில ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து சித்த வீரப்பான்னு ஒருத்தர் இருக்காரு. மைசூரை சேர்ந்த வந்து BN Manavalli அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. ராம் துர்கா ரத்னாப்பான்னு ஒருத்தர் இருக்காரு. குமார்ன்றவர் மகாராஷ்டிரால இருந்து இருக்காரு. இவங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்றாங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குற அந்த குழு கிட்ட போய் முறையிடுறாங்க, இந்த லிங்காயத்துக்கு வந்து தனி மதமா அங்கீகரிங்கன்னு. ஆனா அவங்களுக்கு அந்த காலகட்டத்துல வந்து அந்த புரிதல் இல்லை. வீரசைவம் தான் லிங்காயத்தம் அப்படின்னு சொல்றாங்க. வீரசைவம் யார் உருவாக்குனதுன்னு பாத்தீங்கன்னா பசவண்ணா போனதுக்கு பிறகு கிருஷ்ணதேவராயர் வந்து அரசை ஆள்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா இந்த பாசுபத சைவம், காலமுக சைவம், காபலிக சைவம் இதெல்லாம் பார்த்து, சித்தாந்த சைவம் இதெல்லாம் பார்த்து அது வந்து குழம்பிடுறாரு, கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. அப்படி கன்ஃபியூஸ் ஆகி என்ன பண்றாருன்னா இது எல்லாம் ஒன்னா கூட்டி அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாரு. அதுக்கு பேர் வந்து வீரசைவம் சொல்லி அவர் வந்து பேர் வைக்கிறார். இதை நான் சொல்லல, கௌரி லங்கேஷ் பதிவு பண்றாங்க. அவருக்கு அந்த புரிதல் அந்த காலத்துல இல்லாதனால இதெல்லாம் ஒன்னா கூட்டி அதுக்கு பேர் வந்து வீரசைவம்னு பேர் வச்சு போயிட்டாரு. இதைத்தான் வந்து இந்திய அரசாங்க சட்டம் அந்த வரைவு அந்த குழு வந்து என்ன பண்றாங்கன்னா இதை பார்த்து நீங்க சைவ சமயத்துக்குள்ள ஒரு பிரிவு உட்பிரிவா வரீங்க அப்படின்னு சொல்லி அதை நிராகரிக்கிறாங்க. ஒருவேளை நிராகரிக்காம போயிருந்தா இன்னைக்கு வந்து லிங்காயசம் வந்து இந்தியாவுல வந்து ஒரு தனி மதமா ஆயிருக்கும் அப்படிங்கிறத கௌரி லங்கேஷ் வந்து பதிவு பண்றாங்க.
பசவையாவை குறித்து பல்வேறு தகவலை அதுவும் நமது பார்வையாளர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் வந்து நீங்கள் வழங்கியிருக்கீங்க. உண்மையிலே பாராட்டத்தக்க மிக்க நன்றிண்ணா. Karnataka அரசு வந்து Karnataka மக்களின் கலாச்சார அடையாளமாக வந்து பசவண்ணா அவர்களை அறிவித்திருக்கிறது. தமிழக மக்கள் வந்து நம் பசவண்ணா அவர்களின் கருத்தை உள்வாங்கிக் கொண்டு சமூக நீதியின் கோட்பாட்டில் தான் ஐயா பசவண்ணா அவர்களும் வருகிறார். பல்வேறு தலைவர்களை நாம் போட்டுகிற மாதிரி ஐயா பசவண்ணா அவர்களையும் உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய அரசியல் சித்தாந்தத்திற்கு பயன்படுத்தி கொள்வோம். வாங்க அவருடைய பகுதியை போய் நம்ம பார்ப்போம், சுற்றி பார்ப்போம்.
சுத்தி பார்ப்போம், ஏன்னா உள்ள பார்ப்போம்.
இது ஓகே வேத?
அது மேல எடுத்தியா?
ஆ,
சரியா பேசு.
கன்னட மொழின்றது வந்து வளர்ச்சி பெற்றதே வந்து சரணர்கள் காலத்துல தான். இந்த சரணர்கள்னா அதான் லிங்காயஸ்கள். இவங்க வந்து இல்லைனானா கன்னட மொழிங்கிறது வந்து ஒரு முழுமையே பெற்றிருக்காது. இந்த மொழிக்கு வந்து உருவம் கொடுத்ததே வந்து பசவண்ணா அவர்கள் தான். அதுக்கு முன்னாடி வந்து சமஸ்கிருத மொழியோட கலந்துருச்சு. சாமானிய மக்கள் பேசுகிற ஒரு மொழியாவே இது இல்லை அப்படின்னு சொல்லி எம் கல்புர்கி அவர்கள் பதிவு செய்யறாங்க. சாமானிய மக்கள் பேசுறது இல்லைன்னா பெரிய பெரிய பண்டிட்கள் தான் இந்த மொழியை பேசிட்டு இருந்தாங்க. சாதாரண எளிய மக்கள் வந்து பேசுற மொழியா இல்லை. அனுபவ மன்றத்துல கன்னடத்திலேயே வந்து சர்ச்சை பண்றது, கன்னட மொழிகளிலேயே வந்து இலக்கியம் படைக்கிறது, கன்னட மொழியை எழுத படிக்க வந்து மக்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கிறது, இதன் மூலமா கன்னட மொழி வந்து டெவலப் பண்ணார் அவர். பசவண்ணா அவர்கள் டெவலப் பண்ணாரு. ஒருவேளை பசவண்ணா அவர்கள் வந்து இல்லைன்னா இந்த மொழி கன்னட மொழி வந்து முழுமையே பெற்றிருக்காதுன்றதை இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன். இந்திய பாராளுமன்றத்துல 33 விழுக்காடு இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மோடி இப்பதான் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா பசவண்ணார் காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆணுக்கு பெண் நிகர்னு சொல்லிட்டு அவரது அனுபவ மன்றத்துல விவாதத்துக்கு உள்ளாக்குற சில விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு பெண்களையும் வந்து அதுல வந்து அங்க வைக்க செய்தார் பசவண்ணா. அதோடைய வரைபடங்கள் தான் இது. கற்பனை. பசவண்ணா வந்து நிறைய வந்து சமூக சீர்திருத்த விஷயங்கள்ல வந்து இறங்கி வேலை பார்த்தவர். அதுல ஒரு விஷயம் என்னடான்னா, அவர் வந்து பிராமணர் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து ஒரு பிராமண பொண்ணை வந்து ஒரு பட்டியல் சமூக பையனுக்கு வந்து திருமணம் செய்து வச்ச நிகழ்வு வந்து இங்க ஒரு பெரிய வந்து ஒரு சீர்திருத்தமா பார்க்கப்படுது. அந்த நிகழ்வை தான் இவங்க வந்து அடையாளப்படுத்திருக்காங்க. இங்க சரணர்கள்லாம் லிங்காயஸ்கள் வந்து பசவண்ணார் காலத்துக்கு பிறகு வந்து பேர் சொல்லணும் துயரத்துக்கு வந்து ஆளாக்கப்பட்டாங்க. லட்சக்கணக்கான பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அதை துன்புறுத்தினாங்கல்ல, அது குறித்தான படங்கள் தான் இது. சரணர்கள் வந்து அவ்வளவு துன்புறுத்தலுக்கு ஆளானாங்க.
பசவண்ணா அவர்கள் வந்து உயிர் நேயத்தை, அதாவது உயிர் கொலையை வந்து தடுக்கிறார். அதனுடைய சித்திரம் தான் வந்து இது. பாருங்க, உயிர் பலி கொடுக்கிற இடம். ஐயா அந்த ஆட்டுக்குட்டியை காப்பாற்றி தன் கரத்துல வச்சிருக்கிறார்.
கத்தி
அது உயிர் பலி கொடுக்கறதுக்கு வச்சிருக்கிறது. இப்படி வள்ளலார் எப்படி தமிழகத்துல வந்து உயிர்கொலையை எதிர்த்தாரோ அதை போல வந்து ஐயா வந்து இந்த மண்ணில் வந்து நிகழ்த்திருக்கிறார்.
ஆய்வாளர் எம் கல்புரிக்கு என்ன சொல்றாருன்னா, பசவண்ணாருக்கு வந்து இந்த பழக்கம் எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, அவர் சொல்றாரு எம் கல்புரிக்கு, இங்க வந்து ஜைன மதம் வந்து பவர்ஃபுல்லா இருக்கு. உலகத்துக்கே முத முத வந்து சைவத்தை போயிச்சது வந்து சமண மதம் தான். அது இங்க ஜைன மதமா வந்து திரிஞ்சு வருது. அந்த ஜைன மதம் வந்து உயிர் பலியை வந்து தடையாக பார்க்குது. அதன் வழியா வந்தவர் அதோடைய தாக்கத்தின் பேர்ல தான் இவர் வந்து இந்த உயிர் பலியெல்லாம் கூடாது அப்படின்னு சொன்னதாக எம் கல்புரிக்கு வந்து பதிவு பண்றாரு.
உறவுகளே, நான் அடிக்கடி பசவ சமிதிக்கு வந்து புத்தகம் வாங்குற லைப்ரரி இதுதான். பசவ சமிதி கீழே இருக்குது Bangalore ல. பசவண்ணா பற்றிய எல்லா தரவுகளையும் நான் இங்கிருந்து தான் எடுத்துக்கிட்டேன். பசவண்ணாவுடைய 22,000 வசனங்கள் வந்து அச்சில் ஏற்றப்பட்டதுன்னு சொன்னேன்ல, அது வந்து எம்எம் கல்புர்கி அவர்கள் வந்து ஆய்வு பண்ணி அதில் 2500 வசனங்களை மட்டும் அச்சில் ஏற்றினார். அந்த 2500 வசனங்களில் பல மொழிகளில் வந்து அதை மொழிபெயர்த்தாங்க. அதில் ஒன்று தான் தமிழ் பசவண்ணாவுடைய வசனங்கள். ஒவ்வொன்றும் முத்து மாதிரி. 800 ஆண்டுகளுக்கு முன்னாடி பசவண்ணாவுடைய சீடர்களும் பசவண்ணா அவர்களும் எழுதின வசனங்கள். Karnataka இலக்கிய மரபு என்பது சரணர்கள் காலத்துல தான் தொடங்குது. சரணர்கள் காலம்னா பசவண்ணான்னு ஒருத்தர் வரலன்னா இந்த கன்னட மொழியை வந்து முழுமை பெற்றிருக்காது.